அன்பான நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களே, இயக்குனர் தந்தை அவர்களே, பணியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு விழா வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பல்லாயிரம் ஆண்டுகளாக காத்திருந்து காலம் நிறைவுற்ற போது தந்தையால் இவ்வுலகிற்கு அனுப்பப்பட்ட மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு என்னை பொறுத்தவரையில் கும்பிடுவதற்கும் கூத்தாடுவதற்குமாக உள்ளது அல்ல, மாறாக சிந்திப்பதற்கும் செயல்படுத்துவதற்குமாக உள்ளது. இறைமகன் இயேசுவே தன்னை பற்றி சொல்லுகின்ற போது, தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காகவே நான் இவ்வுலகிற்கு வந்தேன் என்று சொன்னார். என் போன்று இறை வார்த்தையை கேட்டு அதை செயல்படுத்துகின்றவர்களே என்னுடைய உறவினர்கள், என்னுடைய தாய் ஆக இருக்கிறார்கள் என்று கூறினார். அந்த இறைமகன் இயேசு பிறந்திருக்கின்றார் என்ற செய்தியை விண்ணிலே கண்டு அவரை சந்திக்க வந்த ஞானிகள் ஏரோது அரசன் மாளிகையில் சென்று இஸ்ராயலர்களின் அரசர் பிறந்திருக்கின்றாரே என்று கேட்டபோது அந்த மாளிகையில் அவரை காணவில்லை. ஆனால் அந்த அரசன் அல்லது மீட்பர் நடுங்கும் குளிரிலே சமுதாயத்தின் அடித்தளத்தில் இருந்த இடையர்களுக்கு காட்சி அளிக்கின்றார். அந்த இறைவன் தன்னுடைய பணிக்காலத்தின் தொடக்கத்தை தண்ணீரை திராட்சை ரசமாக்கி கவலையிலிருந்த திருமண தம்பதியர்களின் கவலையை நீக்கினார். தன்னுடைய போதனையை கேட்க வந்த மக்கள் கூட்டத்தின் பசியை ஆற்றுவதற்கு அப்பத்தை பலுகச் செய்தார். அவரே தன்னையே உலகிற்கு உணவாகவும் பானமாகவும் கொடுத்தார். அவருடைய இந்த பணி தன்மையை வெளிப்படுத்துவதற்கு நமக்கு நல்லதொரு உவமையையும் சொன்னார். பணக்காரன் ஒருவன் யாருக்கும் எந்த விதமான தொந்தரவும் கொடுக்காமல் தன்னுடைய சொத்தை வைத்து கொண்டு தனக்கிருந்த வசதிகளை கொண்டு அன்றாடம் விருந்தாடி கொண்டிருந்தான். அவன் வீட்டு முன்னால் படுத்திருந்த லாசரை கண்டு அவன் பொருட்படுத்தவே இல்லை. அந்த சூழ்நிலையை ஒரு சவாலாக நம்முடைய செயல்பாட்டுக்கு தந்திருக்கின்றார். தன்னுடைய அயலானுடைய துயரத்தை கண்டும் காணாமல் இருப்பவன் இறைவனுக்கு உரியவனாக இருக்க முடியாது. அவன் இறைவனுக்கு எதிரி என்கின்ற விதத்தில் அந்த உவமையின் முடிவை சொல்லுகின்றார். பணக்காரன் இறந்து நரகத்திலே தள்ளப்படுகின்றான். ஆனால் ஏழை லாசர் இறந்து ஆபிரகாமின் மடிக்கு எடுத்து செல்லப்படுகின்றார் என்பது. ஆக இறை வார்த்தையை செயலாக்கம் செய்யாமல் விட்டுவிடுகின்றவர்கள் அந்த இறைவனுடைய விருப்பத்திற்கு எதிரிகளாகவே கணிக்கப்படுகின்றார்கள். இன்று கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுகின்ற நாம் கேளிக்கைகளிலும் கொண்டாட்டங்களிலும் வெறும் அர்த்தமற்ற வழிபாடுகளிலும் நம்மை செலவிட்டுவிட்டு சமுதாயத்தில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு நாம் முன்வரவில்லை என்றால், சமுதாயத்திற்கு ஒரு விவசாயி நிலத்தை உழுது அடிமண்ணில் மண்ணை மேலே கொண்டு வந்து மேல் மண்ணை கீழே கொண்டு போவது போல சமுதாய சிந்தனையை புரட்டி போட்ட அந்த புரட்சியாளருடைய கனவும் அழைத்தலும் அர்த்தமற்றதாக மாறிவிடும். ஆக இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுகின்ற நாம் அனைவரும் மாற்று சிந்தனை பெற்றவர்களாகி, மாற்று கண்ணோட்டம் பெற்றவர்களாகி, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வாழ்வை கொடுக்க வந்த கிறிஸ்துவை போன்று நம்மை சுற்றி வாழுகின்ற ஏழை எளியவர்கள், ஆதரவற்றவர்கள், கைவிடப்பட்டவர்கள், அவர்கள் வாழ்வின் நிறைவை பெறுவதற்காக நாம் நம்மையே இயேசு அப்பத்தையும் அப்ப வடிவிலும் ரச வடிவத்திலும் அல்லது அவரது உடலையும் இரத்தத்தையும் நமக்கு தந்தது போன்று நம்மை முழுமையும் சமுதாய மாற்றத்திற்கு தர வேண்டும் என்று இந்த கிறிஸ்து பிறப்பு விழா நமக்கு அழைத்தலை விடுகிறது. அத்தகைய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு செயலாக்கம் பெறுமாறு உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு விழா வாழ்த்துக்களை கூறி மகிழ்கின்றேன். வணக்கம்.